ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாராயணியம். இது ஐம்பத்தி நாலாவது தசகம். காளிய விஷ பாதிதானாம் கோ கோபானாம் உஜ்ஜீவனம். அது காளிய மடுவில் இருந்த நீரை பருகி அந்த விஷத்தினால் பாதிக்கப்பட்ட கோபர்களையும் ஆனிரைகளையும் காத்த விஷயத்தை சொல்கிறது இந்த பத் இந்த பத்து ஸ்லோகங்களை கொண்ட தசகம். இப்படி இருக்கு. முன்பொருகால் சௌபரிகி என்கிற முனிவர் உன்னை சேவிப்பதற்கு காளிந்தி நதியின் நீருக்குள்ளே பன்னிரண்டு ஆண் பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் செய்தார். மொத்தம் அந்த காளிந்தின்னு நதின்னு சொல்லலாம், காளிந்தி அப்படின்னு ஒரு மடுன்னு சொல்லலாம். புரிஞ்சுதா? முன்னொரு கால் சௌபரி என்ற முனிவர் உன்னை சேவிப்பதற்காக காளிந்தி மடுவுக்குள்ளே நீரினுள்ளே மூழ்கியிருந்து பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் செய்தார். நீரில் இருந்த மீன்களிடம் அவர் மிகுந்த அன்புடையவராக இருந்தார். திடீரென்று ஒரு நாள் கருடனை தன் முன்னே கண்டார். திடீர்னு சாட்சாத்தானான் கருடன்னு புரிஞ்சுக்கோங்க. அவர் நீருக்குள்ளே மூழ்கியிருந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்தார். மீன்லாம் இருக்கும் மடுவில், அதன் மேலே பிரியமாக இருந்தார். பசியுடன் இருந்த கருடன் மீன்களை கவர்ந்து உண்பதை கண்டார். இதனால் துயருற்ற சௌபரி முனிவர், இங்குள்ள மீன்களில் ஏதாவது ஒன்றை நீ உண்டாலும் உயிரிழப்பா என்று கருடனுக்கு சாபம் விட்டு விட்டார். அர்த்தமாக உங்களுக்கு? அவர் தான் தவம் செய்து கொண்டிருந்த அந்த காளிந்த மடிவில் உள்ள மீன்களிடம் பிரியமாக இருந்தார். கருடன் தோன்றினான். அவன் மீன்களை உண்ண ஆரம்பித்தான். அதனால் ரொம்ப துயருற்ற அந்த முனிவர் கருடனுக்கு சாபமிட்டார். இனிமே ஒரு மீனை சாப்பிட்டாலும் நீர் உயிரிழப்பாயன். இப்போ காளி என்கிற பா காளியன் என்கிற பாம்பு, காளியன் என்ற பாம்பு சர்ப்பங்களால் கருடனுக்கு சமர் சமர்ப்பிக்கப்பட்ட பிரசாதங்களை தின்றுவிட்டது. அது சாப்பிட்றது. காளியன்கிற பாம்பு கருடனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதம், அதை சாப்பிட்டுடுது. கோபமடைந்த கருடன் தன் இறக்கைகளால் காளியனை விரட்டி அடித்தான்.
கருடனுக்கு பயந்த காளியன் சௌபரி முனிவரின் சாபத்துக்கு அஞ்சி கருடன் இங்கு வரமாட்டான், வர அஞ்சுவான் என்று எண்ணத்தில் காளிந்து மடிவுக்கு சென்று மறைந்து கொண்டது. அர்த்தமாகுது உங்களுக்கு? காளியன் என்கிற பாம்பு சர்ப்பங்கள் கருடனுக்கு ஆராதித்து சமர் சமர்ப்பிக்கப்படும் பிரசாதத்தெல்லாம் சாப்பிட்டது. அதனால் கோபம் கொண்ட கருடன் அந்த காளியனை தன்னுடைய சிறகுகளால் விரட்டினான். அப்போ அந்த காளியன் என்ன பண்ணிட்டு இந்த காளிந்தி மடிவுக்கு போனது. ஏன்னா அங்கே போனால் கருடன் அங்கு வரமாட்டான், வர அஞ்சுவான். காரணம், அங்கே மீனை அங்கே இருக்கிற மீனை சாப்பிட்டுட்டான், அவன் உயிரிழப்பான்கிற சாபம் இருக்குது, அதனால் அந்த பக்கம் வரமாட்டான்னு நம்பிக்கையில் அந்த காளிந்த மடிவு காளிந்தி மடிவுக்கு சென்று மறைந்து கொண்டது. காளியன் அந்த மடுவுக்குள் புகுந்ததும் அதனுடைய விஷசுவாசத்தால் கரையில் இருந்த மரங்கள் கருகின. மடுவுக்கு மேல் வானில் பறக்கும் பறவைகளும் இறந்து விழுந்தன. புரிஞ்சுக்க முடிகிறது? அவ்வளோ விஷக்காத்தது காளியனோடது. அதனால் மரங்கள் கரு கருகின, மேலே பறக்கிற பறவைகளும் இறந்து விழுந்தன. இப்படி இந்த பேக்ரவுண்ட். ஒரு முறை பலராமனையும் உன்னையும் விட்டுவிட்டு ஆயர்கள் ஆனிரைகளுடன் மேய்ப்பு நிலம் சென்றனர். அவ இவாளை விட்டுட்டு இவாளோட கைடன்ஸ் இல்லாமல் பலராமனும் கூட போல கிருஷ்ணனும் கூட போல. வெயில் அதிகமாக அதிகமாக அவர்களுக்கு தாகம் மேலிட்டது. ஆயர்களும் ஆனிரைகளும் காளிந்தி மடுவின் விஷம் கலந்த நீரை அறிந்து விட்டனர். உடனே உயிரிழந்த அவர்களை உன் கட்டாட்சத்தால் கடைக்கண் நோக்கால் உயிர் பிழைக்கச் செய்தாய். உயிர் பிழைக்கச் செய் உயிர்ப்பிக்கச் செய்தாய்ன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? அது பலராமனும் கிருஷ்ணனும் கூட செல்லாமல் ஆயர்கள் பசுக்களை மேய்ப்பதற்காக ஒரு தினம் சென்றார்கள். அப்பொழுது வெயில் அதிகமாக போய் அவர்களுக்கு தாகம் மேலிட்டு அவர்கள் இந்த காளி காளிந்தி மடிவில், அங்கே காளியன் இருக்கிறான்ங்கிற புரிஞ்சுக்கோங்க, அதில் உள்ள நீரை அருந்த போய் அவர்கள் உயிரிழக்க நேர் உயிரிழக்க நேரிட்டது. கண்ணன் தன்னுடைய கட்டாட்சத்தினால் அவர்களை உயிர்ப்பிக்கச் செய்தான். இதுதான் அந்த பேக்ரவுண்ட். அதான் எழுதுகிறார், அவர்களை கட்டாட்சத்தால் கடைக்கண் நோக்கால் உயிர்ப்பிக்கச் செய்தாய். இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க. உயிர் பிழைத்த அவர்களுக்கு ஆனந்தம் தாழவில்லை.
கண்ணெதிரே நின்ற உன்னை பார்த்து உன்னுடைய திருவிடையாடல்தான் இது என்று தெரிந்து கொண்டு விட்டார்கள். இதற்கு முன் பல சேஷ்டிதங்களை செய்த நீதான் தாங்கள் உயிர் பிழைத்து எழுந்ததற்கும் காரணம் என்று வெகு சுலபமாக புரிந்து கொண்டார்கள். உனது மகிமையை கொண்டாடினார்கள். ஒவ்வொருவரும் உன்னை அரவணைத்து மகிழ்ந்தார்கள். ஆனிரைகள் உன்னை சுற்றி நின்று கனைத்து குரல் எழுப்பி பிறகு சிறிது நேரம் மௌனமாக உன்னை சுற்றி வந்து தமது நன்றியை தெரிவித்து கொண்டன. அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். ஆயர்களுக்கு புரிந்துவிட்டது அவர்கள் பிழைத்தது கண்ணனுடைய கட்டாட்சத்தினால. ஆனிரைகளும் புரிந்து கொண்டன. கண்ணனை சுற்றி நின்று உன்னை சுற்றி நின்று கனைத்தன. அப்புறம் மௌனமாக சுற்றி சுற்றி வந்து தங்களுடைய நன்றியை தெரிவித்து கொண்டன அப்படின்னு அந்த ஸ்லோகம் சொல்கிறது. சரி, நாங்கள் அருந்திய நீரில் இருந்த விஷத்தின் வீரியம் மிக அதிகமாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. அவளுக்குள்ளே பேசிக்கிறா போல் இருக்குது. நாங்கள் அருந்திய நீரில் இருந்த விஷத்தின் வீரியம் அதிகமாகவும் வித்தியாசமாக இருந்தது. மயக்கத்திலிருந்து எழுந்தபோது வந்த ஆனந்தம் சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிடைச்சிது. உடலெல்லாம் சிலிர்த்து மயூர்கூச்சம் எழுந்தது என்று இவ்வாறாக சொல்லி உன் கட்டாட்சத்திற்கு வந்தனை கூறினார்கள் ஆயர்கள். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். அது வித்தியாசமான விஷயமாக இருந்துதான், வீரியம் ஜாஸ்தியாக இருந்து தான். உயிர் பிழைத்த அப்புறம்தான் எவ்வளவு எவ்வளவு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு ஆனந்தம் மிகுதியாக போய் மயிர்கூச்செறிந்தது. இப்படியெல்லாம் சொல்லி உன் கட்டாட்சத்திற்கு வந்தனை தெரிவித்தார்கள். இப்போ முடிக்கிறார் இந்த தசகத்தை. உன் அடியார்களுக்கு எவ்வித நன்மையும் செய்வாய், உயிரையும் மீட்டு தருவாய் என்பது இப்பொழுது புலனாகிறது. அடியார்களை எப்படி வேணால் காப்பாற்றுவான், இப்போது உயிரையும் மீட்டு தருவான் என்பது புலனாகிறதுன்னு சொல்கிறார் நமக்கு. அளவற்ற கருணை உடைய குருவாயூர் அப்பனே, அடியேனை நோய்களிலிருந்து காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் இந்த இடத்துல. அதாவது உன் அடியார்களுக்கு எவ்வித எந்த அளவிலும் நீ நன்மை செய்வாய் என்பது இந்த இந்த இன்சிடென்ட்லேருந்து புலனாகிறது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு சொல்கிறார்.
குருவாயூரப்பனே அடியேனை நோய்களிலிருந்து காக்கும்படி வேண்டுகிறேன். அவர் சொல்கிற இந்த சம்ஸ்கிருத பதத்தை பாருங்க. காருண்ய பூமா ரோகாத் பாய வாயு கேகாதி நாத. வாயு கேகாதிநாதன்னா வாயுவின் இருப்பிடம் குருவாயூர் நாத, அதற்கு குருவாயூர் அப்பனேங்கிறத வாயு கேகாதிநாத காருண்ய பூமா கருணைக்கு இருப்பிடமேன்னு அர்த்தம். ரோகாத்து நோய்களிலிருந்து பாய என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இந்த ஐம்பத்தி நாலாவது தசகத்தை முடிக்கிறார். அதாவது இந்த காளிய விஷயத்திலிருந்து பசுக்களையும் கோவர்களையும் மீட்டிய விஷயமாக அமைந்தது இது. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.